அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இன்று நம்ம பார்க்க இருக்கிறது சாப்பாட்டின் ஒழுக்கங்கள். சாப்பாட்டின் ஒழுக்கங்களை பற்றி பேசணுமாண்டா பேசணும். ஏண்டா இன்னைக்கு மனுஷன் பைக்கில் போகிற, பஸ்ஸில் போகிறப்ப சாப்பிட்றான், ட்ரெயினில் போகிறப்ப சாப்பிட்றான், டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிட்றான். வெளிநாட்டில் இன்னும் அவ்வளோ என்ன இருக்குன்னா பக்கத்தில் லெட்டின் இருக்கும், அங்கேயே சமைச்சு பக்கத்துலேயே சமைச்சு சாப்பிட்ற அவ்வளோலாம் இருக்குது. வெளிநாட்டு வாழ் சகோதரர்கள் உண்மையாக உணர்ந்திருப்பீங்க. இந்த சாப்பாட்டுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணும், எப்படி ஒழுக்கணும்னு இதை பற்றி தான் காணொளி தொடர் காணொலியாக பார்க்க போகிறோம். முதல் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ண வேண்டிய விஷயம்னா, ஒரு எல்லாம் கை கழுவிக்குவாங்க, ஒத்த கையை கழுவுவாங்க. சில பேர் கை கழுவ மாட்டாங்க. கை கழுவணும், ரெண்டு கைகளும் கழுவணும். ரெண்டு கைகளையும் கழுவிட்டு வாயை குப்பிளிச்சுக்கணும். இந்த கை கழுவுறதை பற்றி பார்க்குறப்ப நம்ம கொரோனா கோவிட் வந்தப்போ பார்க்குறோம். சிங்கப்பூர் கவர்மெண்ட் ரொம்ப பெருமையாக இஸ்லாமியர்கள் சொல்லுது. ஏண்டா இஸ்லாமியர்கள் ஐந்து வேளை தொழுவுறப்ப வந்து கை கால் முகம் கழுவுறோமா, அதில் அதுமாரி சாப்பிட்றப்ப கை கால் முகம் கழுவுறது, இதெல்லாம் மருத்துவ வெளிப்படுத்துறது. அதாவது வெளிநாட்டு ஸ்டைலில் ஃபோர்க்கில் சாப்பிட்டு போடுவாங்க. ஆனால் இஸ்லாத்தில் கை கால் கழுவுறது ஒரு சுன்னத்தாக இருக்குது, ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அது போல் கை கால் கழுவுறது ரொம்ப பார்த்தீங்கன்னா சோப்பு போட்டு கழுவுனா க்ளோஸில் போட்டால் கூட கிருமி உள்ளே போகுது. கை காலை சுத்தமாக கை காலை இல்லை, கையை ரெண்டு கைகளையும் கழுவிட்டு வாயை கொப்பளிச்சுக்கணும். அடுத்து கை காலை கொழுப்பிடிச்சிட்டு கை காலை கையை கழுவி ரெண்டு கைகளை கழுவிட்டு வாயை கொப்பளிச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கவனிக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிறைய விஷயம், ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சோன்னா இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, உண்ணுங்கள் பருகுங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள். அப்போ உண்ணணும் பருகணும் பருகணும் வீண் விரயம் செய்யாதீர்கள். அந்த உணவு வந்த விஷயத்தை சிந்திக்கணும். இந்த உணவு இன்னைக்கு நமக்கு எளிமையாக கிடைச்சிருச்சாண்டா கிடைக்கல. இது அறுவடை செய்கிறப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சில ஊர் வானம் பார்த்த பூமியாக இருக்கும், அவ்வளோ கஷ்டப்பட்டு அறுவடை செஞ்சிருப்பாங்க.
சில ஊரில் மழை பொய், சில ஊரில் தண்ணீர் வர, என்னென்னமோ கஷ்டப்பட்டு விவசாயிகள் அதை ஒரு ஒரு விதையை உருவாக்கி அதை உரம் அடித்து அதை நாற்றுக்கு களை நட்டு, நாற்று நட்டு, விதை நட்டு, நாற்று நட்டு, களை எடுத்து, தண்ணீர் பாய்ச்சி, அதுக்கப்புறம் அதை பருவம் பார்த்து அதை விளைவிச்சு, அது என்ன அதை பார்க்கும். அதே நேரத்தில் பார்த்தா புயல் மின்னல் தாக்கும். அதுலேருந்து காவந்து பண்ணி கடைசியில் காவந்து பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அதை எங்கே போகுதுன்னு தெரியாது. ஏன்னா நண்பர் கூட அந்த கவிதையில் சொல்கிறப்ப அழகாக இருக்கும். கொடை நிழலில் நின்ற ஒரு கொண்டு போவார் வண்டியிலே, அரும்பாடு பட்ட ஒரு முடிச்சியிலே தான் சுமப்பார். அதாவது கொடை நிழலில் நின்று வேலைக்காரங்களை ஏவறவங்க வண்டியில் கொண்டு போவார். அரும்பாடு பட்டு உழைச்சவன் முடிச்சியில் அள்ளி போடுவாங்க, சுமப்பான். இது வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்த கவிதை. அதேமாரி அரும்பாடுபட்டு கிடச்சி நெல்லை எவ்வளவு அரும்பாடுகளுக்கு அப்புறம் அதை பார்க்குறோன்னா, நம்ம இங்கே சாப்பிட்ற அரிசியை பார்க்குறோம், கர்நாடகாலேருந்து வந்து கர்நாடகா கொண்டு வந்து பேர் வச்சுருப்போம். எங்கெங்கேருந்தோ வருது. இது நல்ல பல பேர் ஹோல்சேல் மொதல் அதை அறுவடை, அதை தீட்டுறது, அதை மிஷினில் போட்டு அவிக்கிறது, அதை வந்து என்னென்னமோ பாலிஷ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை ஹோல்சேலர்கிட்ட வர்றது, அதை ரீட்டைலர்கிட்ட வர்றது, ரீட்டைலருண்ட அவன்கிட்ட கடைக்காரன்ட்ட அம்மா வாங்கி அப்பா வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது. அந்த இப்போ இதுக்காக அது இது இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடச்சிருக்கும். அது மட்டும் இது நெல் மட்டும் இல்லை, அதில் உள்ள வேறு எந்த நவதானியங்களை எடுத்துக்கிட்டோம், தானியங்கள் எதை காய்கறி எதை இருந்தாலும் அரும்பாடுபட்டு கிடைக்கிது. அதை சிந்திச்சாலே நம்ம அதை வீண் விரயம் செய்யணும். அதுவும் இல்லாமல் நம்ம சொந்த உழைப்பு பார்க்குறோம், மனைவி மக்களை விட்டுக்கிட்டு வெளிநாடு போய் சம்பாதிக்கிறோம். சில பேர் அரசாங்க வேலையில் போய் கடுமையாக பாடுபட்டு சம்பாதிக்கிறாங்க. சில பேர் அன்றாட கூலி காய்ச்சி கூலி வேலை செய்து கடுமையாக சம்பாதிச்சு இந்த உணவு தானியங்களை வாங்குவோம். இப்படி அரும்பாடுபட்டு தான் இந்த உணவு தானியம் வந்திருக்கு. அதனால் இந்த உணவை உண்கிறப்ப இதை பற்றி சிந்திக்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த உணவு வந்திருக்கு, எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு இந்த உணவு கிடைக்கிறதுன்னு சிந்திச்சாலே இந்த உணவை வீண் விரயம் பண்ண மாட்டோம். அதேமாரி நிறைய விஷயம் இருக்குது. இந்த உணவை பற்றி சிந்திக்கிறப்ப நிறைய விஷயங்கள் இருக்குது.
சொல்லப்போனால் நிறைய இப்போ ஸ்ட்ரைக் ஆக மாட்டாங்க, மறந்துடுச்சு. இருந்தாலும் சொல்கிறேன், கை கழுவிட்டு அழகாக அந்த உணவுக்காக காத்து இருக்கிறது ஒரு நம்ம நிறைய தியானங்களை பற்றி பார்த்துருப்போம். நிறைய தியானங்கள். தியானம்னா என்ன? மனதை ஒருநிலைப்படுத்துறது. ஏதோ ஒரு விஷயத்தில் போய் ஒருநிலைப்படுத்தி எந்த வித சிந்தனை இல்லாமல் இருக்கிறதே தியானம். பொதுவாக ஜீரோ நல் மென்டாலிட்டி, எந்த ஒரு சிந்தனை இல்லாமல் மருந்து இருக்கிறது மருந்து தான். இதை உணவு உண்கிறது கூட ஒரு தியானத்தில் செய்யணும். ஒரு பசியோட உணவு உங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உணவை பற்றி மட்டும்தான் சிந்தனை இருக்குமே தவிர வேற எந்த சிந்தனையுமே இருக்காது. நல்லா செஞ்சு பாருங்க, பசிக்கு இன்னும் வைக்க மாட்டாங்களா, சாப்பாடை பற்றி மட்டும்தான் சிந்தனை இருக்கும். அதனால் உணவு உண்றது கூட ஒரு தியானம், அது ஒரு யோகன்னு கூட வச்சுக்கங்க. ஏண்டா ஒரு சுகாசனத்தில் அமர்றோம் பண்ணுறோம், அது ஒரு தியானம் தான், அது ஒரு யோகம். அதனால் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் தயவு செய்து செல்போன் வேறு எந்த ஒரு தொலைக்காட்சி இதெல்லாம் அடக்கிடுங்க. இதெல்லாம் அடக்கிட்டு அழகாக உணர்வு அமர்ந்துருங்க. இப்போ வந்து எந்த உணவு உங்கிறதுக்கு முன்னாடி உணவை பற்றி சிந்திக்க பார்க்கறது நம்மளுடைய கடமை. யாராக இருந்தாலும் சிந்திச்சு பார்க்கணும். அடுத்தது உணவு உங்கிற இடத்துல ஒரு அதாவது பேர் என்ன, ஒரு தாள்னால தஃப்தரும்பாங்க. அது இல்லைன்னா எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு ஒரு பாயில் ஒரு பேப்பர் போடக்கூடாது. ஒரு ரெக்ஸினான ஆன வகையில் ஒரு அந்த வார்த்தை இப்போ வர மாட்டாங்க, அப்புறம் நான் ஸ்ட்ரைக்காக அப்புறம் சொல்கிறேன். அதை போட்டுக்கிட்டு ரெக்ஸினான ஒரு பேப்பர் மாரி ஒரு இடத்த போட்டுட்டு உட்காரணும். அதுக்கு முன்னாடி கை கழுவிட்டு உட்காரணும். உயர்வான பகுதியில் உட்கார்றதோட தாழ்வான பகுதியில், அதாவது தரையில் அமர்ந்து சாப்பிட்றது நல்லது, உடலுக்கு ஆரோக்கியம். 3 முறைகளை இப்போ நான் இஸ்லாமிய முறைப்படி சாப்பிட்றது தான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் நபி அதுலேயும் நன்மையான விஷயங்கள் எல்லா சகோதரர்களுக்கும் இருக்குது. 3 முறைப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து கொண்டு சாப்பிட்டாங்க. அந்த 3 முறைகள் என்னென்ன, அந்த 3 முறைகள் எந்தெந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துகிறாங்க, அந்த 3 முறைகளில் எந்த முறைகள் நமக்கு உகந்ததோ அந்த முறைகளில் உட்காரலாம். அடுத்த காணொலியில் பார்க்குறப்ப அந்த 3 முறைகளிலையும் நான் உட்கார்ந்து காட்டுறேன். இப்போ உணவை பற்றி சிந்திச்சிட்டோம், உணவை பற்றி எப்படி உட்கார்றதுன்னு பார்த்துட்டோம். அந்த உணவு உங்கிறதுக்கு முன்னாடி சில பிரார்த்தனைகள் இருக்குது, சில விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்க்குறத அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நிறைய காணொலிகளை இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னென்ன பிரார்த்தனைகள் ஓதுறது, எப்படி உணவு உண்றது, உணவு உண்றப்ப என்னென்ன ஸ்டைலில் உண்றது. தயவு செய்து தலையை மறைத்து கொண்டு உண்ணுங்க. இது நபி வழி, அடுத்ததில் சுண்ணத்தி, அதை விட்டுருங்க. நம்ம தலையில் இருக்குது, என் தலையில் முடியல, நம்ம தலையில் இருக்கிற முடியே பறந்து வந்து இதில் விழுந்துடும். பார்த்தீங்கன்னா கேட்ரிங் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஒரு கேப்பு போட்டிருப்பாங்க, அதை பரிமாறுறதுக்கு தான் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம உணவு உண்றப்ப உண்றது என்ன காற்றடிக்கும். உணவு உண்றப்ப தலையை மறைச்சிக்கிறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். அதுவும் அழுத்தமான தலைப்பாகை அணையிறது நல்லது. ஏன்னா நம்மளுடைய முடி உழுவாமல் இருக்கலாம், உதிர்ந்து போய் உழுவாமல் இருக்கும். முடி குடும்பமான வரைக்கும் பெண்களும் தலைகளை மறைத்து கொண்டு பரிமாறுங்க. அதுதான் நபி வழி, இறைவன் காட்டி தந்த வழி. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். உணவு உங்கிறதுக்கு முன்னாடி உணவு அடுப்படியிலேருந்து அடுப்பங்கரையில் தயாராகிடுச்சு, சமையல் அறையில். உணவுக்காக நாம் காத்திருக்கணுமே தவிர என்றைக்குமே நம்மளுடைய உணவு, அதாவது சாப்பிட்ற இடத்துல வந்து உணவு காத்திருக்க, இது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடை வச்சுட்டு அப்போ தான் மணிக்கணக்காக ஃபோன் பேசுவாங்க, நண்பர்கள்ட்ட பேசுவாங்க, ஏதாவது கடத்தர போய்ட்டு வருவாங்க. அப்படிலாம் சாப்பாடை காக்க வைக்காதீங்க. சாப்பாட்டுக்காக நம்ம காத்திருக்கோம். ரெண்டாவது சாப்பாடு செய்கிறப்பயே உட்காந்துருங்க, வீட்டில் போய் உட்காந்து, கூடத்தில் உட்காந்துருங்க. சாப்பாடு தான் காற்று சுட சுட உண்ணுங்க. கொதிக்கிற உணவை உண்ணாதீங்க. ஏன்டா இது குடல்ல அப்படியே போய் நெருப்பு அடங்காமல் போகும். உணவை ஊதி உண்ணக்கூடாது, ஊதி பருகக்கூடாது, இயற்கையாக உண்ணணும். அதனால் மிதமான சூட்டில் உள்ள உணவு உண்றது நல்லது. உதாரணத்துக்கு ஒரு கஞ்சியோ கூழோ ஒரு கொதிக்க கொதிக்க குடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், தேநீர் கூட ஆறிடும், அதோட தன்மை பரவிடும். கஞ்சியோ கூழோ அரிசி சாதம் தான் நம்ம படிக்கிறோம், அது கூழ் வடிவில் இருக்கப்ப குடிச்சிட்டோம்னு வச்சுக்கோ, கொதிக்கிறப்ப குடிச்சிட்டோம்னா கூழ் வடிவில் இருக்கும், அப்படியே குடலில் போய் கொதித்துக்கிட்டே இருக்கும். அது நாளடைவில் அது நான் சுரப்பிகளை பாதித்து செரிமான கோளாறு, இன்னும் கேஸ்ட்ரிக் ட்ரபுள், இன்னும் சொன்னால் அல்சரை உண்டாக்கும், குடல் புண்ணை உண்டாக்கும், குடலை கடுமையாக. அதனால் கொதிக்க கொதிக்க உண்ணாதீங்க. உணவை ஊதி உண்டது கெடுதி. அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்தது எப்படி உட்கார்ற முறை, என்ன கூறி உணவு உண்றது அடுத்த காணொலிகள் வரும். வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் to all the Tamil people.